கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பறந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றும் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்றாராய் தருளேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பறந்தனகான். கிழக்கு வானம் வெளுத்து விட்டது, அதாவது விடிய தொடங்கிவிட்டது. எருமைகள் மேய்வதற்காக வீட்டை சுற்றியும் திரிகின்றன. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய். அழகிய பெண்ணே, மீதி இருக்கிற பிள்ளைங்களும் நோன்பு செய்வதற்காக கொண்டாட்டமாக போய்க்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போகாமல் தடுத்து உன்னை கூவி எழுப்புவதற்காக வந்து நிற்கிறோம். மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். குதிரையின் உருவில் வந்த கேசி என்ற அரக்கனின் வாயை பிளந்தவனை, முஷ்டிகன் சாணுரன் என்னும் மல்யுத்த வீரர்களை வென்று கொன்ற தேவாதி தேவனை நமக்கு வேண்டியதெல்லாம் பெறுவதற்காக போய் பாடுவோம். இவ்வாறு அவன் முன்னே போய் நாம் சேவிப்பதால் ஆஹா என்று மகிழ்ந்து நாம் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள் செய்வான். ஆண்டாள் கண்ணனின் வீரச் செயல்களை இப்பாடலில் சொல்கிறார். திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் அத்திவரதராஜ பெருமாளை நினைத்து இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறார். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்றும் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்றாராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.